தேமுதிகவை கூட்டணிக்கு அழைப்பது தன்மானத்தை இழப்பதற்கு சமம் என திமுகவைச் சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ. ராஜா தெரிவித்திருப்பது பாஜக அதிமுக இணையும் கூட்டணியில் ஐக்கியமான விஜயகாந்த் அதிரடியாக திட்டமிட்டிருக்கிறார். மக்களவைத் தேர்தலுக்கான கூட்டணி அமைக்கும் முனைப்பில் அரசியல் கட்சிகள் ஈடுபட்டு வருகின்றன. ஆனால் தமிழகத்தில் எந்த கட்சியும் இன்னும் முழுமை பெறவில்லை. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கப் போவதாக எதிர்பார்த்த கட்சியும் கதறவிட்டு வருகிறார் மு. க. ஸ்டாலின். இப்போதைய நிலையில் திமுகவில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டுமே கூட்டணியாக இருந்து உள்ளன. காரணம் அவை இரண்டு தேசிய கட்சிகள். மத்தியில் அமைக்கப் போகும் ஆட்சிக்கு அவர்கள் தயவு அவசியம் தேவை. மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் தயவு பல்குத்தக்கூட உதவாது என ஸ்டாலின் நழுவி வருகிறார். ஆக மொத்தத்தில் மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், திமுக கூட்டணி இருந்தாலும் தலா ஒரு தொகுதியை மட்டுமே கொடுக்க திட்டம் வைத்திருக்கிறார் திமுக. தனித்து விடப்பட்டுள்ள தேமுதிகவின் சான்ஸாக பாஜக எடப்பாடி பழனிசாமி அணி கூட்டணியுடன் இணைவது அல்லது தினகரன் கூட்டணியில் இணைவதென திட்டமிட்டுள்ளனர். திமுக அணிக்குள் தேமுதிக நுழைய வாய்ப்பே இல்லை என முன்னாள் அமைச்சர் ஆ. ராசா கொடுத்த பேட்டி. கூட்டணி பற்றி பேசிய ராஜா, தன்மானத்தை இழந்துவிட்டு தேமுதிக பாமகவை அழைக்க முடியாது. துரைமுருகன் யதார்த்தமாக வெளிப்படுத்திய வார்த்தைகள் ஊடகங்களிலும் எதிர் முகங்களிலும் உள்ளவர்களுக்கு ஊதி பெரிதாக்கப்பட்டன. கொள்கை வழியில் அமைந்துள்ள திமுக கூட்டணி தொடரும். ஒருவேளை துரைமுருகனுக்கு தனிப்பட்ட ஆசை இருக்குமேயானால் அதற்கு திமுக துணை போகாது என்றார். கடந்த தேர்தலின் போது கூட்டணிக்காக தேமுதிகவை எதிர்பார்த்து காத்து கிடந்த திமுக அப்போதெல்லாம் அவர்களது தன்மானத்தை எங்கே போனது? விஜயகாந்த் கூட்டணிக்கு வரமாட்டாரா என திமுக தலைவர்கள் மட்டுமல்ல தொண்டர்கள் வரை ஏங்கி கிடந்தார்கள். அப்பொழுது எங்கே போனது அவர்களது தன்மானம்? அடுத்தடுத்த தேர்தல்களில் தேமுதிகவின் வலியை உணர வேண்டும். மீண்டும் காலம் திரும்பலாம், திரும்பாமலா போய்விடும் என புலம்பியிருக்கிறார் பிரேமலதா. தேமுதிகவின் தேர்தல் நிலைப்பாடு குறித்து அக்கட்சியின் தலைமை அலுவலக பொறுப்பாளர் நம்மிடம் மக்கள் நலக் கூட்டணி என்ற அமைப்பை உருவாக்கிய திருமாவளவன் திமுக கூட்டணியில் துண்டு சீட்டு பிடித்து இடம் போட முயன்று வருகிறார். அவரை பின்தொடர்ந்து வைகோவும் சென்றுவிட்டார். திமுகவோடு எந்த காலத்திலும் சேரமாட்டோம் என ரோசம் காட்டிய இரு கம்யூனிஸ்டுகளும் ஸ்டாலின் தான் எங்கள் கூட்டணியின் முதல்வர் என முழங்கத் தொடங்கிவிட்டனர். மக்கள் நலக் கூட்டணிக்குள் இறுதியில் வந்த கேப்டன் ஒதுங்கியிருக்கிறார். வரக்கூடிய லோக்சபா தேர்தலில் தினகரனுடன் கூட்டணி சேருவது முதல் சாய்ஸாக வைத்திருக்கிறோம். இரண்டாவதாக மீண்டும் எடப்பாடி தங்களை அழைப்பார் என்று நினைக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்ந்தால் அதில் தேமுதிகவும் இணைய வாய்ப்பு இருக்கிறது என கேப்டன் குடும்பத்தினர் சொல்கின்றனர். பாஜகவுக்கு எதிராக எந்தவித கடுமையான விமர்சனத்தையும் கேப்டன் முன்வைக்கவில்லை என்பதையும் ஆர். ராசா சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் சொல்லுங்கள். மேலும் இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.